இளம் வயதிலேயே கனவை நனவாக்கிய தென்னாபிரிக்க வீரர், உலகத்தினுடைய தலை சிறந்த இரண்டு விளையாட்டுகளிலே சாதித்த இந்த 19 வயது இளைஞனை பற்றி தற்போது உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிரிக்கெட் ஆனது தனக்கு போட்டி மனப்பான்மையையும் சிறந்த ஒழுக்கத்தையும் கற்பித்ததாகவும் ரக்பியானது தன்னுடைய இதயத்தை வென்றதாகவும் ரைலி நாட்டான் தெரிவித்திருக்கிறார். கிரிக்கெட்டிலிருந்து ரக்பிக்கு வந்ததன் பிற்பாடு 20 வயதுக்குட்பட்டோருக்கான ரக்பி சாம்பியன்ஷிப்புக்கான தென்னாப்பிரிக்க அணியை வழிநடத்துகின்ற பொறுப்பானது ரைலி நாட்டானிடம் ஒப்படைக்கப்பட்டது.
The little boy from Rosario, Argentina, on behalf of...
Here comes Puamo. The world record's gone.
Neeraj Chopra.
இளம் வயதிலேயே கனவை நனவாக்கிய தென்னாப்பிரிக்க வீரர். நாம் அனைவரும் நம்மளுடைய வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு விடயத்தில் சரி சாதிக்க வேண்டும் என்ற ஒரு அவா காணப்படும். ஆனால் உலகத்தினுடைய தலை சிறந்த இரண்டு விளையாட்டுகளிலே சாதித்த இந்த 19 வயது இளைஞனை பற்றி தற்போது உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த இளைஞன்? ரைலி நாட்டான் எனும் 19 வயதுடைய இளைஞன் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பார்வையையும் ஈர்த்துள்ளார். தற்போது காணப்படுகின்ற விளையாட்டு ரசிகர்கள் மத்தியிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற விளையாட்டுகளில் ஒன்றாக கிரிக்கெட் மற்றும் ரக்பி காணப்படுகின்றது. இந்த இரண்டு விளையாட்டுகளிலும் ஏதேனும் ஒன்றில் சாதிப்பது என்பது மிகவும் பெரிய சாதனையாக காணப்படுகின்றது. அதுவும் 19 வயதில் அதனை அடைவது என்பது பலருடைய கனவாக மட்டுமே காணப்படுகின்றது. கடந்த வருடம் ஒரு கிரிக்கெட் வீரராக தன்னுடைய விளையாட்டு பயணத்தை ஆரம்பித்த ரைலி நாட்டான் தற்போது ரக்பி உலக சாம்பியனாக வலம் வருகிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்க அணியினுடைய சகல்துறை வீரராக ரைலி நாட்டான் அணியில் உள்வாங்கப்பட்டிருந்தார். தென்னாப்பிரிக்க அணி 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி வரை முன்னேறியிருந்தது. தென்னாப்பிரிக்க அணி அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணியிடம் தோல்வியை சந்தித்திருந்தது. ரைலி நாட்டான் தொடரிலே துடுப்பாட்டத்தில் 50 ஓட்டங்களையும் பந்துவீச்சில் 11 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார். தன்னுடைய கிரிக்கெட் பயணத்திற்கு நல்ல ஆரம்பத்தை ரைலி நாட்டான் பெற்றிருந்த போதிலும் அவர் தன் வாழ்க்கையினுடைய முக்கியமான முடிவை எடுக்கிறார். கிரிக்கெட் ஆனது தனக்கு போட்டி மனப்பான்மையையும் சிறந்த ஒழுக்கத்தையும் கற்பித்ததாகவும் ஆனால் ரக்பியானது தன்னுடைய இதயத்தை வென்றதாகவும் ரைலி நாட்டான் தெரிவித்திருக்கிறார். அதன் பிற்பாடு முற்றுமுழுதாக கிரிக்கெட்டிலிருந்து ரக்பிக்கு சென்றார். பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில் கிரிக்கெட்டிலிருந்து விலகிய ரைலி நாட்டான் ரக்பியிலும் சாதிக்க தவறவில்லை. காலம் எவ்வளவு வேகமாக சுற்றுகிறது தெரியுமா? ரைலி நாட்டானுடைய வாழ்க்கையிலும் காலமானது மிகவும் வேகமாக சுற்றியிருக்கிறது. கிரிக்கெட்டிலிருந்து ரக்பிக்கு வந்ததன் பிற்பாடு 20 வயதுக்குட்பட்டோருக்கான ரக்பி சாம்பியன்ஷிப்புக்கான தென்னாப்பிரிக்க அணியை வழிநடத்துகின்ற பொறுப்பானது ரைலி நாட்டானிடம் ஒப்படைக்கப்பட்டது.
13 வருட கனவை நனவாக்கி வேர்ல்ட் ரக்பி அண்டர் 20 சாம்பியன்ஷிப் 2025 வெற்றியாளர்களாக மகுடம் சூடியது தென்னாப்பிரிக்கா ரக்பி அணி. வேர்ல்ட் ரக்பி அண்டர் 20 சாம்பியன்ஷிப் 2025 இம்முறை இத்தாலியில் நடைபெற்றது. 12 அணிகள் இம்முறை தொடரிலே பங்கு பெற்றிருந்தன. 3 குழுக்களாக அவை பிரிக்கப்பட்டிருந்தன. முதலாவது குழுவிலே தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஸ்கொட்லாந்து ஆகிய அணிகளும், குழு இரண்டில் பிரான்ஸ், அர்ஜென்டினா, வேல்ஸ், ஸ்பெயின் ஆகிய நாடுகளும், குழு மூன்றில் நியூசிலாந்து, இத்தாலி, ஜோர்ஜியா ஆகிய நாடுகளும் காணப்பட்டன. இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்காவும் நியூசிலாந்தும் தெரிவாகின. மிகவும் பலம் வாய்ந்ததும் அதிக முறை கோப்பைகளை வென்ற அணியாக காணப்பட்ட நியூசிலாந்து அணியை இறுதிப் போட்டியிலே 23-15 என்ற கணக்கிலே வீழ்த்தி 13 வருடங்களுக்கு பிறகு தென்னாப்பிரிக்கா அணி 20 வயதுக்குட்பட்டோருக்கான ரக்பி சாம்பியன்ஷிப்பை வென்றது. மீண்டும் ஒரு முறை பாப்ளே நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
The little boy from Rosario, Argentina, on behalf of
Here comes Tuala. The world record's gone.
Neeraj Chopra.